சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் லஞ்சுக்கு லெமன் சாதத்துக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். லெமனை கட் பண்ணிட்டு நான் பாட்ட கையாலேயே புழிஞ்சது, அது கூட ஒழுங்கா வேலை நடந்தது. லெமன் ஜூஸ் புளியறதுல புளியறேன்னு சொல்லி கடைசியில அதுல பாதி ஜூஸ் வந்துச்சு, பாதி ஜூஸ் வரல. லெமன் எல்லாம் வேஸ்டா போயிடும் போல. திரும்பி கையால புழிஞ்சிட்டு கிடந்தேன். என்னதான் இருந்தாலும் நம்ம கையால செய்யற வேலை வேலை தான். அடுத்து காலை டிஃபனுக்கு முத நாள் கம்மங்கூழ் கிண்டிருந்தேன் இல்லையா, அதை வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு அதை கரைச்சி குடிச்சிட்டு, அடுத்து லெமன் சாதத்துக்கு தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், அது கூடயே நிலக்கடலையும் கடலைப்பருப்பும் போட்டுக்கிட்டேன். மெயினாக லெமன் சாதத்துக்கு எப்பவுமே பெருங்காயத்தூள், உப்பு, மஞ்சத்தூள்லாம் போடுவோம். கூடயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பவுட்ரு, வறுத்து நுணுக்கி வச்சிருந்த வெந்தய பவுட்ரு, அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயே சேர்த்து அடுத்து லெமன் ஜூஸை சேர்த்து கொஞ்ச நேரம் கொதி விட்டு அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டேன். இந்த மாதிரி வெந்தய பவுடர் எப்போதுமே வீட்டில் நுணுக்கி வச்சுப்பேன். சூட்டுக்கு இந்த வயிற்று வலிலாம் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சமா மோர்ல ஒரு ஸ்பூன் வெந்தய பவுடர் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டோம்னா வயிற்று வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அப்படியே லெமன் சாதத்தையும் கிண்டி வச்சுட்டு லெமன் சாதத்துக்கு சைடிஷாக வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தான் செஞ்சிருந்தேன். அப்புறம் இந்த நிலக்கடலை கிடந்தது, சரி அதையும் வேக வச்சிட்டோம்னா பாப்பா ஈவினிங் வந்து சாப்பிட்டுப்பா அப்படின்னு அதை ஒரு பக்கம் வேக வச்சுட்டு கம்பெனிக்கு டீ போட்டுட்டு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.